குழந்தை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி காலிஃப்ளவர் பக்கோடா வந்து காலையில் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தோம். காலிஃப்ளவரை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. பூ பூவை உதிர்த்து எடுத்துக்கிறோம். அதில் வந்து நம்ம கோதுமை மாவு தான் சேர்க்குறோம். பொதுவாக கடைகளில் வந்து மைதா மாவு தான் சேர்ப்பாங்க. நம்ம மைதா மாவு உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு கோதுமை மாவு வந்து ஒரு இரண்டு தேக்கரண்டி, ஒரு முழு காலிஃப்ளவர் கோதுமை மாவு வந்து ஒரு இரண்டு சின்ன குழிக்கரண்டியில் இரண்டு குழிக்கரண்டி எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து நம்ம பட்டும் படாமல் தான் இருக்கணும். நம்ம ப பஜ்ஜிக்கு போடுற மாதிரி நிறைய மாவு கலந்துடக்கூடாது. அது மாவு மேலே கோட்டிங் ஆகிற அளவுக்கு, காலிஃப்ளவர் மேலே கோட்டிங் ஆகிற அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 குழிக்கரண்டி அளவுக்கு, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். அதுலேயே ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு விழுது அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் நம்ம காரத்துக்காக மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து தேவைக்கேற்ப நீங்கள் வந்து புழிஞ்சிக்கலாம். இது புழிஞ்சிக்கிட்டு இதை வந்து ஒரு உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பெசரி வச்சுட்டா போதும். நீங்கள் ரொம்ப வந்து பஜ்ஜி மாவு மாதிரி கலக்க தேவையில்ல. லைட்டாக பெசரி மேலே கோட்டிங் ஆகிற அளவுக்கு, எல்லா காலிஃப்ளவர்லையும் கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா பெசரி வச்சுட்டா போதும். இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. அது மேரினேஷன் நடக்கும். அது கொஞ்சம் ஊறட்டும். அதுலேயே அந்த மசாலாக்கெல்லாம் நல்லா ஊறி பொரியும் போது நல்ல ஒரு ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். வெஜிடேரியனுக்கே ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா கரம் மசாலாவோ இல்லாட்டி பிரியாணி மசாலாவோ சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து அறல் மரச்செக்கு கடலெண்ணெயை ஊற்றி வந்து பொரிக்க போகிறோம். நம்ம கடலெண்ணெயில் பொரிக்கும் போது தான் அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கடலெண்ணெயோட ஃப்ளேவரும் நம்ம இந்த பஜ்ஜிக்கு நம்ம அந்த மசாலாக்களோட ஃப்ளேவரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ரிச்சு ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு கோபி கோபி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது பொரித்து நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு பொரிஞ்சு வந்திருக்கு. சாப்பிடவே உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுக்கு மரச்செக்கு கடலை எண்ணெய் தேவைன்னா நம்ம அறல் மரச்செக்கு கடலை எண்ணெய் வாங்கி பாருங்கள். ரொம்ப சுவையானதாக இருக்கும்.